அங்க பிரியாணிக்காக சண்டை போட்டு இருக்காங்க கச்சி உடஞ்சிருச்சு இப்போ தமிழ்நாட்டுல இருந்து நம்ம கிளம்புவோம் உள்ள போயிருவோம் கட்சிக்கு தலைவனா நம்ம ஆகுறோம் நீங்க அந்த புஷ்பா புரிசன் விஸ்கி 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 நடக்க ஆரம்பிச்சு ஒரு நாலு எட்டு அந்த ஒருத்த மட்டும் கொஞ்சம் லாங்ல இருந்து பேசாங்க அவனை போட்டு அங்கேயே போட்டு வகுத்துல போட்டு அவன் வகுத்துல போட்டு போடு வத்துல அவங்க என்ன பார்க்கற விட கீரோ வந்துட்டாங்க கீரோ வந்துட்டாங்கன்னு பார்ப்பாங்க அவ்வளவு சார்பட்ட கிட்ட கிட்ட தெரியாது நான் வராத அளவுக்கு தான் பாத்துக்கிறேன் எப்படி வருது அடுத்த மேடையும் இதே இடத்துல கொடுத்துருங்கண்ணே புண்ணியமாக உங்களுக்கு எழிலா நனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அதான் உண்மை மணங்கொட்டி பறவை தேசிங்க ராஜா வெள்ளக்காரர் துறை வேளான்னு வந்துட்ட வெள்ளக்காரர் இப்போ சரவணன் பயமேன் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து இதே மேடையில் இதே இடத்த இதே மைக்கில் ஒரு அடிவுடன் நகலாமல் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காரு அண்ணே ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என்னன்னா எல்லாருமே சொன்னாங்க சாமிச்சு கூட சொன்னாப்பில் பிள்ளையார்க்குள்ள சூண்டு போகிறாரு சூரியனை அது கிடையாது யார் வேணாலும் வச்சு காமெடி எடுத்து படத்தை வின் பண்ணணும் அப்படின்னு எனக்கு முக்கியமான டேரக்டரில் ஒரு ஆள் கண்டிப்பாக அவர் யார் வேணாலும் வச்சு படம் அந்த திறமை இருக்கிறதுனால தான் அவர் தொடர்ந்து எல்லா படத்தையும் அவர் கிட்டு கொடுத்துகிட்டே இருக்காரு அதே நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு காமெடி ஒரு காமெடினால கண்டிப்பாக டோட்டல் ஸ்கோர் பண்ண முடியும்னு நினைக்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை கூடு இருக்கு நடிகைகள் சேர்ந்தா மட்டும்தான் அது பெருசாக நிற்கும் அந்த சீன் அதனால தான் அவர் வந்து ஒரு படத்துல வந்து டோட்டலாக எல்லாத்தையுமே வச்சுக்கிறாரு காமெடி ஆர்டிஸ்ட் ஜென்ஸை தவிர லேடிஸ்ல இருந்து எல்லாத்தையுமே ஒரு பெரிய வந்து ஒரு படையா வச்சுக்கிறாரு ஸோ எல்லாரும் சேர்ந்தால்தான் ஒரு படத்துக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்க முடியும் அதை தான் அண்ணன் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு புஷ்பா புருஷன் அப்படி ஒரு நல்ல பதிவை கொடுத்து என் பொண்டாட்டியை எங்கேயுமே வெளியில கூட்டு போய் அளவுக்கு ஆக்கி விட்டாரு மனுஷன் வார வாரம் அந்த மயிலாப்பூர் கோயிலுக்கு ஆஞ்ச போயிட்டே இருப்பேன் படம் வந்தது இன்னைக்கு அந்த கோயிலுக்கு போக முடியல அப்படி போனாண்டு பரவாயில்லையா கரெக்டா இருந்தா நம்ம பொன்னாட்டி ஆகியவெளியே தெரியாது இல்லையா என்ன தெரியும் கோவிலுக்கு போய் போயிட்டு அதை பார்த்த அந்த ஐயர் பார்த்தோன்னு பார்ப்பாரு அந்த படத்தை பார்க்குற மாதிரி அந்த ஐயர் என்ன பார்ப்பாரு பாப்பாரு அந்த தொலைசை கொடுப்பாரு எல்லாம் கொடுப்பாரு என் வைப்ப சந்தோஷம் சுற்றலான்னு போவான் ஏங்க நீங்கள் அந்த புஷ்பா புரிச்சேன் என் ஒன்ட்டு நடக்கான்னு ஒரு நாலு எட்டு ஏன் தாம்மா ஏ இல்லம்மா நின்று சேர்ந்து போகணும் சேர்ந்து வா அவன் போங்க பறவை போகிறோம் புஷ்பா புரிச்சான் புஷ்பாச்சியே மாதிரி சங்கடமா இருக்குது சந்தோஷப்படுற விடுறே நல்ல பதிவு தானே இருக்கு அதுக்கு எங்கே போனாலும் அப்படிமா ஹோட்டலுக்கு போனாலும் சருவரை அப்படி தான் கேட்குறேன் புஷ்பா புரிசான்னு கேட்குறேன் குருவை மிஞ்ச சிஷியம் சொல்லுவாங்க சிஷ்யம் அமைஞ்சா குருன்ற மாதிரி எங்கே பார்த்தாலும் புரோட்டா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் என்ன ஒரு பெரிய பதிவு அது புரோட்டா சூரிய புரோட்டா புரோட்டான் அந்த அப்படி வாய்ப்பு கொடுத்த சுச்சியந்திரன் அது அண்ணனோட அஸ்தன்டு ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த புரோட்டாவை உடச்சது அவரோட குரு எளிதனே ரொம்ப ரொம்ப சந்தோஷன்னே அதே விஷ்ணு அதுலேயும் அதே தான் புரோட்டா விஷ்ணு கொடுதேன் இதுலேயும் விஷ்ணு கொடுத்தேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குங்க ரொம்ப நன்றிங்க அடுத்த மேடையும் இதே இடத்துல கொடுத்துருங்கண்ணே புண்ணியமாக போ உங்களுக்கு உதய சார் ஃபோன் பண்ணி பிரதான் அண்ணே நான் கதை கேட்டேன் நீங்கள் கேட்டீங்களா எழில் சார் பிரதர் என்ன சொல்கிறீங்க யார் கதை சொன்னேன் அப்படின்னு இல்லை எழில் சார் தான் சொல்கிறேன் எழில் சார் கதை சொல்கிறாரா அப்படின்னு சரினு சொல்லிட்டு அண்ணன் கூப்பிட்டாரு போனேன் கதை சொன்னார் உண்மைக்கு நல்லா இருந்துச்சு அண்ணா தயவுசு நான் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணுன்னு சொல்லாதீங்கன்னா உண்மைக்கு இதில் கதை இருக்குன்னே கதை இருக்கா நான் வராத அளவுக்கு தான் பார்த்துக்கிறேன் எப்படி வருது என்கிட்ட என்கிட்ட பசங்கிட்ட எப்படி பிடிச்ச அப்படின்றாரு சொல்றாங்க அமைதி அமைதி அந்த மாநிலத்துக்கு முன்னாடி அமைதியாக இருந்து அத்தனை நேரத்தை கேண்டில் பண்ணுறான்னு ஜீவகுமார் எல்லாமே சொல்றாங்க அதெல்லாம் கிடையாது அவருக்கு தெரியும் இவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அதனால தான் விட்டுற மனுஷர் போய் தொலைகிறான்ண்டு யார் கேட்கறது எங்களுக்கு தெரியும் இந்த தொடர்ந்து மூணு வருடத்தை நடிச்சதுனால ஜீவகுமார் மனுஷன் தான் எப்படி தெரியும் வர பற்றி இப்போ அவர் ஜீவகுமார் வந்தார் அந்த டைலாக் வழக்கமாக வந்தால் சரி இந்த டைலாக் இவர் பேச முடிச்சது எண்டு இதுக்கப்புறம் கோவால் அப்புறம் அங்கிட்ட ராமசாமி எங்கிட்ட சூரி எங்கிட்ட நம்ம இந்த இந்த டைலாக் எண்டு அந்த மாதிரி அப்படி தான் யாருமே நினப்போம் மாநிலத்தில்லாம் பார்ப்பாங்க பார்த்துட்டு ஆக்சிஜன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் மாநிலத்தில் பார்த்த டைலாக் எதுவுமே வராது அந்த பிரேமுக்குள்ள இவர் அப்படியே நிற்பாது என்னடா ஒரு வல்ல வல்லவா அட்டிச்சுக்கிறாங்க உள்ள சொன்ன டைலாக் எதுவுமே வரலையே அப்படின்னு சார் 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 என்ன சார் அந்த எண்டு எனக்கு லீடு ஒன்று இருக்கே அது வரல சார் சார் அது சொல்ல மாட்டாங்க சார் அவங்க அவங்க சொல்லவே மாட்டாங்க அப்புறம் நீங்க எங்க பிடிங்க எவனா ஒரு கேப் கொடுத்தா உள்ள எடுத்துருங்க சார் எவனும் கேப் கொடுக்க மாட்டேங்கிறேன் சார் கொடுங்க கேப் கொடுப்பாங்க சார் எவனா ஒரு லைட் அப்படி இல்லையே அப்படின்றப்ப நீங்க உள்ள பூந்துருங்க சார் அப்படின்னு தான் ஒன்றும் பண்ண முடியாது சில நேரத்தில் மதி மதிமுக நானும் ஒரு சீன் அடிச்சுக்கிட்டு இருந்தேன் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைலாக் பேசிக்க அந்த டெல்லிக்கு போகிற சீன் அங்கே பிரியாணிக்கு சண்டை போட்டுருக்காங்க கட்சி உடஞ்சிருச்சு இப்போ தமிழ்நாட்டில் இருந்து நம்ம கிளம்புவோம் உள்ளே போருவான் கட்சிக்கு த தலைவனா நம்ம ஆகுறான் சூப்பர் அப்படின்னு நான் ஐடியா ஒண்டாட்டு ஐடியா விட்டு என்ன கிளப்புவான் இப்போ ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்போம் முருகன் என்ன கோட்டை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு பாருங்க நமக்கு கேமராமேன் எப்படின்னு பாருங்க நான் டைலாக் பேசுகிறேன் மதுமே நான் பேசுது நான் கொஞ்சம் லென்த் டைலாக் அதான் முருகன் நேரம் இல்லை இல்லை நான் எடுத்து கொடுக்குறேன் இல்லை வேணா நான் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் சில வாய்க்கு அவர் எடுத்து கொடுக்குறாரு ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும் கேமரா அங்கே இருக்க கேமரா ஒரு அரை அடி முன்னாடி தள்ளி அவருக்கு நிகராப்பில் அண்ணே இப்படி எடுத்து கொடுத்தே நான் பேச எந்த பிள்ளை பேச நான் பேச எந்த பிள்ளை பேச பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்க ஏற்றாவில் கேமரா ஒன்று போயிட்டு கேமரா தூக்கி பேசிக்கிட்டே பார்த்தி இல்லை இந்த ஒரு கேமரா தூக்கி போயிட்டு இருக்காங்க தெரியும் பார்த்தா கேமராவும் இல்லை ஆனால் நம்ம கோட்டு அதை கூட பார்க்காம டெல்லிக்கு டெல்லிக்கு போய் நான் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படின்ட்டு முருகனே அவங்க பின்னாடி திரும்பி பாருங்க என்ன கேமரா காணாமா எங்க அவங்க ட்வீட் போயிட்டா எங்க அரண் நேரம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க கொஞ்சமா ஒரு ரெஸ்பான்ஸ் வேணாமாங்க எங்க பக்கமாக நான் பேரும் பேசிட்டு இருக்கோம் என்னால அவர் கடுப்பு மனுஷனுக்கு அவர் சின்னத்தை நல்ல பத்து அடியில் லெந்த ட்ராலியை போட்டு அவர் மாண்ட்ரு பார்ப்பார் அப்படியே கேமரா அங்கேருந்து வந்து அங்கேருந்து வந்து அங்கேருந்து வந்தா அப்படியே ஆர்டிஸ்ட் நாங்கள் பேசிட்டே இருப்போம் பேசிட்டு எங்களை கவர் பண்ணி அப்படின்னு போலீஸ் ஜீப் போவார் இப்படி ரெண்டு பேரும் மாண்ட்ரு பார்ப்பார் அண்ணே ரெடி ஆக்ஷன் அப்படின்றார்

சில ஸ்ட்ரிட்டான பள்ளிக்கூடம் இருக்கான் இந்த பள்ளிக்கூடத்தில் எப்படி வேண்டாலும் மன்னிக்க நீ யூனிஃபார்ம் போர்யோ போடலையோ எப்படி வேணாலும் ஒன்னாங் கிளாஸுக்கு அஞ்சாம் கிளாஸ்லேருந்து உட்கார்வையா அஞ்சாம் கிளாஸ்க்கு ஒன்னா கிளாஸ் தப்பி உக்கார்வான் சம்மந்தம் இல்லாமல் உட்காங்க எப்படின்னா உட்காருவாங்க ஆனால் பாஸ் ஆகிருவாங்க கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு ஓகே ஓகேங்க வந்தாரு ஃபஸ்ட்டு நடிச்சார் பிரதார் பார்த்தாரு ஆக்ஷன் நான் பேசுறேன் பேசுகிறோம் யோகி யோகிபா பேசுறா கோலந்தண்டன் பேசுறாரு நண்பர் மாத்தி மாத்தி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கேன் பேசிக்கிட்டே இருக்கேன் பேசுகிறோம் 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 பேசுறோம் இவர் அப்படியே பாக்கிறாங்க கட்டே சொல்ல மாட்டேன்றாங்களே பேசுறோம் பேசுறேன் பேசிட்டே இருக்கேன் கட்டு சொல்லவே இல்லை அவர் சொன்னா நம்ம நிற்பாட்ட மாட்டாங்க நம்ம நிப்பாட்டு கட்டு சொல்லுவாரு பாருங்க அங்க பாருங்க இப்ப இன்னொரு பேசி ரெண்டு பேர் அப்படின்னு தான் இருப்போம் அதான் இல்லைன்னு எனக்கு தெரியும் அவர் சொல்லிடுவார் இங்க எங்க முடிக்காத அங்க முடிச்சிரு கேமரா திட்டிட்டு வாங்குவாரு அது அப்படித்தான் இருக்கும் ஆனால் தெளிவான ஒரு படம் பண்ணிடுவார் இவ்வளோ பேசுறாங்க அண்ணன் சொன்னார் எப்படி இவ்வளோ பேசுறாங்க எடிட்டிங் எப்படி கஷ்டம் அப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணனுக்கு தெரியும் இவங்க இங்கே ஸ்டிக் ஆகணும்னா ஒருத்தர் மூஞ்சை காட்டி வாங்கி பேச விட்டுருவாரு ஏன்டா அண்ணன் அப்பெல்லாம் பார்த்தா ஒன்றுமே முதல் நாளே ஒரு படத்துக்கு பேசி நடிச்சிருவேன் எல்லாருமே ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் ஒரே நாளே ஒரு படத்தை நடிச்சு முடிச்சிருவேன் இதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது அப்போ எத்தனை படம் யோசிச்சு பாருங்க அப்போ அவருக்கு தெரியும் எவன் வேலையாலும் ஏதாவது ஒரு பஞ்சு விழுகும் அதனால எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பேச விட்டுருவார் பேச விட்டு கடைசியாக படம் பண்ணி ரெட் பண்றப்ப அப்படி வந்து நீங்கள் படம் பெருசாக இருக்கும் அதை இப்போ அப்படி ரெண்டு ரெண்டு கொண்டு வரணும் அப்போ தான் அவருக்கு தெரியும் சரியாகவும் இங்கே உள்ளே வரக்கூடாது எல்லாத்தையும் பேசிட்டாங்களே இப்போ இங்கே இங்கே என்ன டப்பிங் நான் பேசுறது எல்லாத்தையும் பேசுது எல்லாம் பேசி முடிச்சாச்சு ரெடி வாங்கி ஓட்டி படத்தை எடுத்துங்க வா எடிட்டிங் ரூப்னு போடு ஓகே ஆ முருகன் எல்லாம் வெளில போங்க அந்த பொன்னாசி நான் போடுறா சார் மெட்ரோ மெட்ரோ வாயிலே வெட்டலாம் வெரி குட் எப்படி கெடிட்டர் ஓகே சார் நெக்ஸ்ட் அந்த அஞ்சாறுல போடு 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 அந்த போடு போடு சத்து சத்துன போடு போடு சார் இந்த பாட்டு பாட்டு போடு போடு நீ ஒரு பீஜ் இருந்தா போடு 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 கரெக்ட் போடு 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 ஆ வெரி குட் எவ்வளவு சந்த ஒருத்த மட்டும் கொஞ்சம் லாங்ல இருந்து பேசாங்க அவன போடு அங்கே போடு பதத்துல போடு அவன பதத்துல போடு போடு வத்துல போடு ஆமா கரெக்ட் போடு ரெண்டு கூப்ட உதவிட்டு போட்டு போது சூப்பர் சூப்பர் அவர் அருவாறு அடுத்த படத்துக்கு தேவைப்படும் தெரியும் அவருக்கு இவங்களை இங்கெல்லாம் வெட்டக்கூடாது பேச விட்டுருவான் பிள்ளைங்க கடைசி அருமையாக விட்டு சூப்பரா ஒரு படம் அப்படித்தான் இந்த படம் வரைக்கும் கண்டு தான் கிடைத்தார் அப்புறம் தெரியுது அவருக்கு ஒன்றும் தெரியாது அதெல்லாம் கிடையாது எல்லாமே தெரியுது அவருக்கு தெரிஞ்சு ஃபைனலில் கிடைச்சி இந்த படம் எங்கே ஆரம்பிக்கணும் எப்படிலாம் போகணும் எப்படி வரும் எப்படி முடிக்கணும் அவருக்கு தெரியுது தெளிவான ஒரு படத்தை கொடுத்துறாரு தொடர்ந்து நீங்க படத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா உதயபுர நான் பெரிய நன்றி சொன்னேன் இந்த ஒரு படம் மட்டும் இல்லை இன்னும் ஒரு ரெண்டு படம் சேர்ந்து பண்றேன் மொத்தம் மூணு படம் பண்ணுறேன் மூணு படம் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு யோசிச்சார் அவர் நாங்களும் அதை கேட்டேன் அதுக்கப்புறம் மூணு கதையும் கேட்டு வர சொல்கிறாங்க இல்லைன்னா ஒன்று தப்பாக இருக்காது எல் சார் படம் அது அவரோட செயல் இருக்கும் என்கிட்ட தளபதி படம் அது ஒரு மாதிரியாக இருக்கும் கௌரவ படம் வேறு வேறு படம் அப்படின்னு ஓகேன்னு நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு இன்னைக்கு உதய வந்து இந்த ரெஜை இந்த நிறுவனம் பெரிய நிறுவனமாக இருக்குது அப்படின்னா உண்மைக்கு அவருக்கு அவரோட நடவடிக்கை தான் அவர் பழக்க வழக்கம் தான் அவரோட பணிவுதையான் நண்பர்கள் சொன்னாங்க உண்மைக்காக அவர் நினைச்சு எப்படி வந்தாலும் இருக்கலாம் நான் அவர்கிட்ட பதக்கணும்னு அப்படி தான் நினச்சேன் ஆனால் அப்படி இல்லை இந்த அளவுக்கு இருக்காருன்னா ஃபஸ்ட்டு அவரு அந்த குணங்கள் மரியாதை அப்படின்னா அவர்கிட்ட கற்றுக்காருங்க யாருக்கு எப்படி மரியாதை கொடு சின்னவங்க கூட அதை வாங்க போங்க ஒரு கோமா பேசி இந்த இவன் இல்லாத்தின் அப்படி பேச நான் பார்த்ததே இல்லைன்னு அவ்வளோ பணிவு நம்மதான் வந்து உதயசாரு அவர் தான் சூரிய மாதிரி இருப்பார் சில இடத்துலலாம் நமக்கு ஆச்சரியமாக இருக்கு அந்தளவுக்கு டைமிங் டைமிங்னா அவர் தான் நான் சினிமா நேந்திரம் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த மாதிரி ஒரு டைம் ஃபாலோ பண்ணால் அப்படி சொல்லுவாங்க ஆனால் பிறகு அதை விட டயரக்டர் தெரியும் எட்டு மணி அப்படின்னம்னா ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு மேக்கப் போட்டு உட்காந்துருவாரு எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகுது அது எப்பவும் நான் மூணு படத்துல ஒரு ஆறு மாதம் நான் போடவே இருக்கிறேன் ஒரு நாள் கூட அவர் தள்ளி வந்ததே இல்லைங்க வந்ததே கிடையாது நமக்கு பின்னாடி வந்தவர்களுக்கு டக்குனு மேக்கப் போட்டு டக்குனு கேமரா அப்படியே உட்காந்துருவாரு இவர்னாலே மற்றவங்க ட்ரென்ஸ் எனக்குள்ள என்னோடய மேக்கப் பண்ணுங்க அதை விட ட்ரென்ஷன் அவங்க என்னையும் பார்க்கக்கூடிய கிலோ வண்டால கிலோ வந்துட்டாலாம்னு பார்ப்பாங்க அவளை சார்பாக டக்கு டக்கு ரெடியாயிரம் உங்கள் மணி எட்டு ஐம்பது பாண்டு மணி பதினொன்று ஐம்பது அந்த நீங்கள் தொழில் கொடுக்க மரியாதை தான் பிரதர் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்குது இந்த மேல் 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 உங்களாம் பார்த்து நிறையா கற்றுக்கிட்டு இருக்கேன் இப்படி ஒரு சூழலில் இருந்து ஆனால் அவ்வளோ பணிவோ அவ்வளோ மரியாதை தொழிலில் பருத்தி அவ்வளவு கண்டிப்பாக மேல் மேல் இன்னும் பெரிய ஒரு உச்சத்தில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்க பிரதர் நீங்கள் அந்தளவுக்கு இருப்பீங்க இப்போ கூட பாருங்கள் எல்லாம் பேசுகிறதுக்கு அப்புறம் நாம கூட நினைச்சிருக்கேன் முள்ளே நண்பர்கள் நிற்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் அதை கரெக்டாக வாட்ச் பண்ணி அதை கூப்பிட்டு சொல்கிறாரு பாருங்கள் இல்லை அவங்களை கூப்பிட்டு பேசுகிறோங்க சூப்பர் இது முன்னாடியே நடந்துச்சு இந்த அடி இந்த ஃபங்க்ஷனு விடுஞ்சால் இந்த ஃபங்க்ஷன் அப்படின்றப்ப நைட்டு எங்கள் அப்பா தவறிட்டார் தவறிவிட்டாலும் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்போ பிறந்தவர் ஃபோன் பண்ணார் அண்ணே இந்த மாதிரி கேள்விப்பட்டேன் ஆமாம் புறத சாரி பிரதர் நான் போயிட்டு வந்துரும்புறத நான் அடுத்து வேறதெல்லாம் வந்து பேசிருந்து நீங்கள் ஆரம்பிச்சிருந்த போகிறது எதுக்குண்ணே அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை நீங்கள் போங்க நான் காலையில் அங்கே வந்துடுவேன் நீங்கள் எதுக்கு பிரதர் நீங்கள் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் முக்கியம் இல்லைங்க இது எப்போனாலும் வச்சுக்கலாங்க வாங்க அதுதான் உங்கள் முக்கியம் விடுங்க கேன்சல் பண்ணுங்க கேன்சல் பண்ணிட்டாது அப்போவே இதை யோசிச்சு ஒன்றை வரும் மறுநாள் இல்லை அப்பவே சொல்லிட்டு இல்லை வேண்டாம் இப்போ தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்போ குமார் மேனேஜர் சொல்கிறாரு இல்லை நான் எல்லாம் இல்லாத கேன்சல் பண்ணிட்டாங்க கேன்சல் பண்ணிட்டு மறுநாள் அண்ணன் சென்ப அண்ணன் எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் இப்படி இந்தளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு நட்புக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் படுறாரு இமான அண்ணன் அண்ணன் வாங்க அண்ணனோட சன்னு வந்திருக்காரு அவங்கள வேச குறைச்சு அண்ணன் சூப்பரா வந்திருக்காங்க ஒருவேளை அந்த ரஜினா பாட்டை பார்த்துட்டு முடிவு எடுத்துட்டாரு நம்ம தெரியல நாம ஏன் ஹீரோவா பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சூப்பர் தொடர்ந்து வெற்றி அண்ணன் எளிய அண்ணன்னா இமான அண்ணன் அதான் உண்மை அந்த பதிவு இருக்குது தொடர்ந்து அந்த கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க இன்னொன்று இந்த மூணு படம் இமான அண்ணன் மெலோடி மெலோடி மெலோடினா இமான என்ன இமானேன் இதில் மெலோடி சேர்த்து எளியில என்னன்னு இமான சேர்ந்து ஒரு லைட் அதே ரெண்டு காரைப்பிடி ரெண்டு குளிப்பேஷ போட்டு உள்ள ஒரு களை கலக்கி விட்டாங்கன்னு நினைக்கிறேன் சும்மா வேறு லெவலில் இருக்குது ரஜினா சாங்கு சப்பா என்னமோ உண்மரு கேட்கும் போல இருக்கு அப்படி இருக்கு இந்த ஒரு பாட்டு தனியாக ஐம்பது நாளைக்கு போயிட்டு வரும்னு நினைக்கிறேன் அப்படி சூப்பராக இருக்குது ரொம்ப சந்தோஷம் யோபாரதியானே அதே அண்ணன் சொல்ற மாதிரி அவர் போண்டா அவர் தான்ன்ற மாதிரி அந்த அந்த நட்பு அந்த ரெண்டு பேரும் தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க

நாலு நாலு தடவை பார்க்க அஞ்சாறு தடவை எலியா சார் நான் அறுவால எடுத்து ஒரு ரேமட்ட வெட்டிப்பிடுவேன் டென்ஷன் பண்றாங்க என்ன எவ்வளவு சொன்னதே பேச மாட்டேன்றாங்க வாங்கடா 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 சின்ன அந்த அளவுக்கு ஆனால் படத்துல இவ்வளவு பெரிய ஒரு வில்ல இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் வில்ல மனுஷன் அண்ணன் வந்து நினைக்காம யாரும் நினைக்க முடியாது அவ்வளவு ஒரு பதிவு பண்ண மனுஷன் அந்த அளவுக்கு இன்னைக்கு அப்படியே ட்ரெண்டை மாற்றி அவ்வளோக்கு ஈக்குவலாக அப்படியே காமெடி பண்றாரு பெரிய விஷயம் சூப்பர்ண்ணே இன்னும் இன்னும் நீங்க என்ன ரொம்ப தூரம் சினிமாவில் ரொம்ப வருஷத்துக்கு நீங்க இருக்கணும்னே உங்க கூட நாங்க நடிக்கணும்னே அதுக்கு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் அதுக்கு அப்புறம் சான்சார் எல்லா படத்துலுமே பெரிய ஸ்கோர் பண்ணுவாரு இந்த படத்துல அவருக்கு நான் ரசிகம்னு சொல்லுவேன் சூப்பர் சூப்பர் ரொம்ப நல்லா அவர் அற்புதமா பண்ணியிருக்காரு வந்து ஏதோ ஒரு தான் இருக்குது அஞ்சு தான் தேவை ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு நேமாகிறது இல்லையா அந்த மாதிரி தான் இருந்துச்சு நீங்க இந்த படத்துல வந்து போன படத்துல இந்த படத்துல ஒரு சீன் தான் ஒரு சீன் உண்மைக்கு ஒரு படத்துல ஒரு முக்காவசி படத்துல ஒருத்த வந்து எவ்வளவு ஸ்கோர் பண்ணுவானோ அந்த ஸ்கோர் அந்த இதுல நீங்கள் ரோபோ சங்கர் பண்ணியிருக்கீங்க அப்படி வாய்ப்பு கொடுத்துருக்காரு இல்லைன்னு கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு உங்களுக்கு மிகப்பெரிய படமா தான் இருக்கு தெரியலப்பா உங்க பேர் மட்டும் தான் நமக்கு வந்து சாங்ஸ் நல்லா சொன்னா நீங்க அவர் அப்பயே யோசிச்சீங்கன்னா சாங்ஸ் நல்லா சொல்ற மனுஷனே கிண்டல் பண்றாங்க நம்ம வேலை எப்படி வரும்னு சூப்பர் உங்க பதிவை நீங்க தெளிவா பண்ணிருக்கீங்க லிவிங்ஸ்டன்னே ராஜசானே லிவிங்ஸ்டன் கேட்டார் எப்பா உன் படங்களில் பார்க்குறீம்ப்பா அப்பப்பா வந்துக்கிட்டே இருக்கிற இந்த படங்கள் பார்க்குறப்ப ரொம்ப இருக்குது இன்னும் இன்னும் நெருந்தோறதுக்கு நீ வ வர வர நல்லா வரணுமையா அப்படின்னாரு அவங்க பெரியவங்கண்ணே நீங்கள் பார்க்குற சினிமா என்ன உங்களோட வாழ்த்துல எனக்கு பெரிய வாழ்த்துனேன் ரொம்ப சந்தோஷம் அஸ்வினு யோகி பாபு அண்ணன் முல்லை இவங்க மட்டும் இல்லை இவங்களை சேர்ந்து எல்லாம் புதிய ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அவங்களாம் கலக்கு புரியலை ஒட்டுமொத்த பேர்த்த வச்சு இன்னைக்கு அவங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க பெரிய ஸ்க்ரீனில் ஏதாவது ஒரு டைம் கிடச்சாலும் அவங்க டைலாக் ஏதாவது ஒன்று ஏன்னா அவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அவங்களும் கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்க்ரீனை அவங்க ஆளணும் விரைவில் அதுக்கான திறமைகள் அவங்க நிறையாவே இருக்குது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நம்ம எளிதாக என்ன கொடுப்பாங்க நினைக்கிறேன் நேரில் கொடுப்பாங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள் சரவணருக்கு பயமே பத்திரிக்கைக்காரங்க மீடியாக்காரங்க ஆடியன்ஸ் இவங்க இருக்க நமக்கு ஏன் பயம் கண்டிப்பாக இவங்க பெரிய இடத்த இல்ல இல்ல இதுவரைக்கும் தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க இன்னும் அடுத்த இடத்துக்கும் நம்ம டீம் இவங்க கொண்டு போவான்னு நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி